நீங்க எதை பாக்குறீங்களோ இல்லையோ, இந்த பேராமீட்டரை பார்க்காம மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்காதீங்க. அடுத்த முப்பது செகண்ட்ல சிம்பிளா இதை பத்தி சொல்றேன். நீங்க ஒருவேளை பாலிசி எடுக்க போறீங்கன்னா எவ்வளோ ஹாஸ்பிட்டல் உங்க ஊர்ல டைஅப் ஆயிருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதோட சர்வீஸ் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஹாஸ்பிட்டலை ஃபோன் பண்ணி நீங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்க போற கம்பெனியோட பேரை சொல்லி அதோட சர்வீஸ் எப்படி இருக்கு, செட்டில்மெண்ட் ரேஷியோ எப்படி இருக்கு, அதோட சர்வீஸ் எப்படி இருக்குன்றத நீங்க ஃபோன் மூலியமாவே தெரிஞ்சுக்க முடியும். நீங்க எந்த கம்பெனியில பாலிசி எடுக்க போறீங்களோ அந்த கம்பெனியோட வெப்சைட்ல உங்க ஊருக்கு எத்தனை ஹாஸ்பிட்டல் டைஅப் ஆயிருக்குன்னு பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடியும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமும் ஆகுற செலவு, நீங்க எடுக்க போற பாலிசி கவர் ஆகுதான்னு செக் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, ஆயுர்வேதா treatment, Siddha treatment, யுனானி treatment, நேச்சுரோபதி treatment, ஹோமியோபதி treatment cover ஆகுற மாதிரி நிறைய பாலிசிஸ் இப்ப அவைலபிளா இருக்கு. இந்த பாலிசிஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆயுஷ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ் பத்தி முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் மருத்துவம் எங்கள் செலவில்.